திருப்பதி லட்டில் மாடு பன்றியின் கொழுப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. திருப்பதி லட்டுகளில் மாமிச கொழுப்பு கலக்கப்பட்டதாக எழுந்த புகார் குறித்து பேசுகையில் பழனியை தொடர்பு படுத்தி பேசி எல்லா இடங்களிலும் இப்படி நடக்கிறது என கூறியிருந்தார் மோகன்ஜி. பழனி பஞ்சாமிர்தம் குறித்து இயக்குனர் மோகன்ஜி பேட்டி ஒன்றில் கூறுகையில், நாம பெருசா நினைக்கிற ஒரு கோவிலில் இருக்கிற பஞ்சாமிர்தத்தில் ஆண்மை குறைவை ஏற்படுத்தும் மாத்திரைகளை கலந்ததாக நான் செவி வழியாக கேள்விப்பட்டேன். அந்த நியூஸை வெளியே வராமல் அதை தடுத்து உடனே சரி செய்து வேறு ஒரு கேஸ் போட்டு மொத்த பஞ்சாமிர்தத்தையும் அழைச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். தரம் இல்லாத விஷயத்தை மக்களுக்கு தெளிவாக சொல்லவில்லை. அங்கு வேலை செய்பவர்கள், சுத்தி இருப்பவர்கள் என்னிடம் சொன்னதாவது கருத்தடை மாத்திரைகள் பயன்படுத்தி இருக்காங்க, உள்ள வேலை செய்யும் யாரோ இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான விஷயம் எல்லா இடங்களிலும் நடக்கிறது என்றார். மோகன்ஜி பேசிய வீடியோ வைரலானது. அதை பார்த்த சமூக வலைதள வாசிகள் சிலரோ ஆதாரம் இல்லாமல் அவதூறு பரப்பக்கூடாது, இதற்காக இயக்குனர் மோகன் கைது செய்யப்படுவாரா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என கேட்டார்கள். சிலரோ தமிழ்நாடு போலீசாரிடம் கேள்வி கேட்டார்கள். இந்நிலையில் சென்னை காசிமேட்டில் இருக்கும் இல்லத்தில் வைத்து மோகன்ஜி இன்று காலை கைது செய்யப்பட்டார். அவரின் கைதுக்கான காரணம் சரியாக தெரியவில்லை என முதலில் கூறப்பட்டது. அதன் பிறகே பழனி பஞ்சாமிர்தம் குறித்து பேசியதற்காக தான் கைது என்பது தெரிய வந்திருக்கிறது. இவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தமன் காட்டமான கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். அதில் திமுக ஆட்சி அமைந்ததில் இருந்து அவர்களது ஆட்சிக்கு எதிராக கருத்து தெரிவிப்போர் சட்டத்திற்கு புறம்பான முறையில் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கஞ்சா கள்ளச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியாத திராவிட மாடலின் காவல்துறை இது மாதிரியான ஒடுக்குமுறைகளை மட்டும் சரியாக செய்கிறது என்றார். மேலும் சினிமா இயக்குனர் நண்பர் திரௌபதி மோகன்ஜி சற்று முன் தமிழக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன காரணம், எந்த வழக்கு என்று எந்த முறைப்படியான தகவலும் குடும்பத்தினருக்கு கூறப்படவில்லை. இது உச்சநீதிமன்ற ஆணைக்கு எதிரானது. அவர் எங்கு வைக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலும் இல்லை எனவும் கூறினார். முன்னதாக திருப்பதி லட்டு விவகாரத்தில் வெளி நிறுவனங்களில் இருந்து லட்டு செய்ய வாங்கப்பட்ட நெய்யில் மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் என மிருக எச்சங்கள் இருந்ததாக தெலுங்கு தேசம் கட்சி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தது. மேலும் திருப்பதி லட்டு செய்ய தமிழ்நாட்டில் இருக்கும் நிறுவனம் ஒன்றிலிருந்துதான் நெய் வாங்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் தமிழகத்தில் உள்ள கோயில்களுக்கு பிற நிறுவனங்களிடமிருந்து நெய் வாங்கக்கூடாது, அரசே ஆவின் நெய்யை பயன்படுத்த வேண்டும் என தொடர்ந்து பலரும் வலியுறுத்தி வந்தனர். இதற்கு பதிலளித்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களுக்கு வழங்கப்படும் பிரசாதங்களில் பயன்படுத்த இதுவரை ஆவின் நெய்யை பயன்படுத்தப்பட்டு வருகிறது என கூறியிருந்தார். இந்த நிலையில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை மோகன்ஜி முன்வைத்துள்ளதாகவும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் கோரிக்கை எழுந்தது. இந்த நிலையில் பழனி பஞ்சாமிர்தம் குறித்த பேச்சு காரணமாகவே மோகன்ஜி கைது செய்யப்பட்டு இருக்கலாம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் காவல்துறை தரப்பில் இது தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. விரைவில் இது குறித்த விளக்கத்தை காவல்துறை அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.